செய்ய போகிறோம். சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம் கடாயில். அப்புறம் இந்த மாதிரி உதிரியாக வடித்து எடுத்துக்கிடுங்க. நான் இன்றைக்கி 3 பேருக்கு அளவுக்கு செய்ய. கடுகு போடுவோம். கொஞ்சம் உளுத்த பருப்பு அடிக்குது. இன்னைக்கு கடலைப்பருப்பு கொஞ்சம், கருவேப்பிலை போடுவோம், காஞ்ச மிளகாய் போடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி மாற்றி வச்சுருவோம். இங்கே வறுத்த வேர்க்கடலை தான் இருக்குது, அதை போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு முந்திரியும் கிடக்குது. மஞ்சத்தூள் போடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணியாச்சு. லெமன் ஜூஸ் ஊற்றேன். அது உங்கள் புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கிடணும். மிக்ஸ் பண்ணுவோம். பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் சோறை போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். நான் சோறில் கொஞ்சம் உப்பு போட்டு தான் வடித்தேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கம்மியாக இருக்கி, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு கொடுத்துறேன். சோறு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், அதுவும் ஆறி இருக்கணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். Have a good day to all. ஸ்பெஷலாக ஒன்று சேர்க்க போகிறேன். இறக்குன பிறகு தான். எண்ணெயில் போடையில் கொஞ்சம் பச்சை மிளகாய் இடையில கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.